வழங்க உள்ளார். தூத்துக்குடி அணியில் மூன்று வெற்றி புள்ளிகள் எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அவைத்தலைவர் மணியன் அவர்கள் வழங்க உள்ளார்.
This is first call, S P M Limited, Kattakudi, sorry, J K Academy, Kerala, Udaya Salem. J K Academy, Kerala, Udaya Salem, ready பண்ணிங்க சார். இப்போ கட்டக்குடி ஆடிட்டு இருக்காங்க. J K Academy, Kerala, Udaya Salem, please be ready.
விளையாடி கொண்டிருப்பவர் செல்வமணி, ப்ரோ கபடி பிளேயர். அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் Udaya Salem, J K academy Kerala. தயாராக இருக்கவும். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளத்தை களம் காண வேண்டும். J K academy Kerala, Udaya Salem.
Third raid, do or die.
Third raid, do or die raid.
Sir, line umpire sir, அந்த பேப்பர் ஒன்று பாருங்க sir.
Three point, super raid. எங்கப்பா ஐநூறு ரூபாய் எடுத்து
தூத்துக்குடி அணி
சொல்லுங்க.
தூத்துக்குடி அணியில் மூன்று வெற்றி புள்ளிகள் எடுக்கும் விளையாட்டு வீரருக்கு
இப்ப எடுத்திருக்காரு பாருங்க.
மணி அண்ணாவும் ஸ்ரீதர் தலைவரும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
The next league match, J K Academy Kerala, Udaya Salem. J K Academy Kerala, Udaya Salem, be ready. Udaya Salem, J K Academy.
S P M Suresh and company அணி கட்டக்குடி ஐந்து புள்ளிகளையும் துரை சிங்கம் ஒரே புள்ளியையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
எஸ்பிஎம் சுரேஷ் அணியில் புரோ கபடி விளையாட்டு வீரர் ரஞ்சித் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்தால் அஜிதா அஜித் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்தால் லில்லு அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு தருவார்.
தூத்துக்குடி அணியின் விளையாட்டு வீரர் இப்ப ரைடு பண்றவர் ரெண்டு பாயிண்ட் எடுத்து வந்தா ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு சரத்குமார் வழங்க உள்ளார். இரண்டு வெற்றி புள்ளிகளை எடுத்து வந்தால் இவரை பிடித்தால் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு மணியன் அவர்கள் வழங்க உள்ளார். இவரை பிடித்தால் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு.
எட்டு புள்ளிகளை எஸ்பிஎம் சுரேஷ் அணியும் தேர்ட் ரைட்.
இவரை பிடித்தால் ஐநூறு ரூபாய்.
ஒன்பது புள்ளிகளை எஸ்பிஎம் சுரேஷ் கட்டக்குடி அணியும் துரைசிங்கம் மூன்று புள்ளியும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். One plus two three point goes to S P M Suresh Kattakudi.
Thoothukudi மூன்று, எஸ்பிஎம் சுரேஷ் பனிரெண்டு.
அது
தூத்துக்குடியில கட்டக்குடி
அஜித் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்து வந்தால் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு நமது அருமை நண்பர் சரத்குமார் வழங்க உள்ளார். லில்லு அவர்களும் ஐநூறு ரூபாய், மொத்தம் ஆயிரம் ரூபாய். இவரை பிடிச்சிங்கன்னா இவர் மூணு பாயிண்ட் எடுத்து வந்தா ஆயிரம் ரூபாய்.
அருமை அருமையா பிடிச்சாங்க.
அருமையான பிடி.
அடுத்த சுற்றிலே விளையாட உதயா சேலம், அதனை எதிர்த்து விளையாட ஜே கே.
இப்ப ரைடு பண்றவரு ரெண்டு பாயிண்ட் எடுத்தா ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு சரத்குமார் வழங்க உள்ளார். தூத்துக்குடி நான்கு, எஸ்பிஎம் பன்னிரெண்டு.
அருமையான பிடி. ஒரு வெற்றி புள்ளி எஸ்பிஎம்க்கு, ஒரு போனஸ் புள்ளி துரைசிங்கத்திற்கு. அருமை, அருமையான ரிலீஸ். இரண்டு புள்ளிகள் எஸ்பிஎம். பார்த்துப்பா, ஒரு புள்ளி எஸ்பிஎம். அருமை, அருமையான ரீச் அஜித்குமார். இடைவேளை, இடைவேளையின் போது பதினேழு புள்ளிகளை எஸ்பிஎம் சுரேஷ் அணியும் துரைசிங்கெல்லாம் இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே களம் காண வேண்டும்.
For the next match, J K Academy, Kerala versus Udaya Salem, get ready. Yes. Group.
தண்ணி பாட்டில் வைக்கிறவரே இங்க வாங்க.
Yes, what a beautiful block and dash.
அருமையான பிடி. Point goes to S P M. தூக்கி விடு. உதயா சேலம் அதனை எதிர்த்து விளையாட J K academy Kerala.
Coach and captain, last two minutes to go. twenty-two five in favor of.
Last two minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
For the next match, J K Academy, Kerala versus Udaya Salem, please get ready.
S P M அணியில் நம்பர் த்ரீ ஒரு ரைட் பண்ணணும்ப்பா. வாழைப்பழம் லோகேஷ் அவர்கள்.
ரைடு பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தால் ஐநூறு ரூபாய் லோகேஷ் தராராம். நம்பர் மூணு, நம்பர் மூணு.
Team captain, last one minute to go. आखिरी मिनट का खेल अभी बाकी है। Twenty-two five in favor of S B M Group.
S B M இருபத்தி ரெண்டு, துரைசிங்கம் ஐந்து. இப்ப துரைசிங்கம் டீம்ல நம்பர் மூணு ரைடு பண்ணி.
Yes, match over.
வாருங்கள், உதயா சேலம் அணியும் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய கேரளா ஜி கே.